இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, நம்ம ஜானகியோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே ரொம்பவே காயப்படுத்த நம்ம கௌதமுக்கு இலக்கியாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒரு வழி கூட தெரியலங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னா நடு ரோட்டில் வந்துட்டு இந்த கார்த்திக் இப்படி அவமானப்படுத்திட்டு போயிருக்கிறது இந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம ஜானகி அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கு அப்படின்ற உண்மை இப்போ தாங்க நம்ம கௌதம் புரிஞ்சுக்கிட்டாங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்க்காத திருப்பமும் சுவாரஸ்யமும் நடக்க போகுதுங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கேயோட சூழ்ச்சினால நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே பாதிக்கப்பட்டுட்டோம். அவன் வந்துட்டு இன்னும் நம்மளை அடியோட அழிக்கணும்னு தான் நினச்சிட்டு இருக்கான். இலக்கியா என்ன நீ வந்துட்டு அன்றைக்கே தடுத்துட்டு இல்லைன்னா அவனை நான் அன்றைக்கே கூறு போட்டு வெட்டியிருப்பேன். இப்போ பார்த்தீங்களான்னு இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு சொல்லி தான் இந்த கார்த்திக் வந்துட்டு திரும்ப நம்ம ஜானகியை கூப்பிட வந்திருக்கான். கூப்பிட வந்தவன் எல்லாரையும் கூப்பிட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை, நான் வந்துட்டு அவனை ஏமாற்றிட்டு தான் அதே சமயம் ஜானகி அம்மா வந்துட்டு நான் நல்லா பார்த்துக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கான். அவன் யார் என்னை பற்றி சொல்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி இவ்வளோ ஆக்ரோஷத்தில் கண்ணீர் துளியோட நம்ம கௌதம் வந்துட்டு ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு தருணத்தில் தாங்க நம்ம வெங்கட்ராமனுக்கு இந்த உண்மை எல்லாமே தெரியும். சிங்கப்பூரில் இருந்துக்கிட்டு அடுத்தபடி அடுத்த ஃப்ளைட்லேயே வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வெங்கட்ராமன் மட்டும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்தாவா கண்டிப்பாக இவங்க எல்லாரோட தலையெழுத்தையும் வந்துட்டு மாறிட போதுங்க. ஏன்னா யாரோட வீட்டிலேருந்து யாரோட வெளியே அனுப்ப சொல்கிற அந்த ஒரு வீடு வந்துட்டு நான் கௌதமுக்கு தான் கொடுக்க போகிறேன், உனக்கு வீடு இல்லை, நீ வந்துட்டு அந்த எஸ்எஸ்கே கூட கிளம்பு அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம வெங்கட்ராமனே சொல்லணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு காரணமே இல்லாமல் இந்த எஸ்எஸ்கேயோட சூழ்ச்சியில் வந்துட்டு பாதிக்கப்பட்டுட்டு எந்த ஒரு உண்மையும் தெரியாமல் ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது நம்ம இலக்கியாவும் கௌதம் மட்டும்தாங்க. ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு இவனோட சுயரூபத்தை இந்த கார்த்திகை தெரியப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்பு வந்துட்டு தக்க வச்சுக்க முடியலைங்க. எப்படியாவது ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் வந்துட்டு அது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாக அழிச்சிட்றான். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இது எல்லாமே வந்துட்டு நிரந்தரம் இருக்காது. இவன் பண்ணிட்டு இருக்கிற வேலை முழுக்க முழுக்க இந்த கார்த்திகை தெரிய வரணும். கார்த்திக் வந்துட்டு இல்லை இவனை வந்துட்டு நான் நம்பிட்டு நம்ம அண்ணனும் அண்ணி வந்துட்டு பகைச்சிக்கிட்டோம், அம்மாவை வேற வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டோம், இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்துட்டு எங்கே போய் நம்ம இப்படி பரிகாரத்தை தேட போகிறோன்னு ரொம்பவே காயப்பட போகிறாங்க. ஆனால் இந்த பைரவிக்கு வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபம் தெரிஞ்சும் வந்துட்டு இந்த பைரவி திரும்ப திரும்ப இவங்களுடைய பேச்சை கேட்டுட்டு தான் நின்றுட்டு இருக்குங்க. நம்ம பைரவியை பொறுத்த வரைக்கும் இலக்கியாவை மட்டும்தாங்க பிடிக்கல. ஏன்னா இவ பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராடு வேலையும் வந்துட்டு வெளிப்படுத்தி தெரியப்படுத்திடுறான்னு. ஆனால் மற்றபடி வந்துட்டு நம்ம ஜானகி மேலேயும் கோவம் இல்லை, நம்ம கௌதம் மேலேயும் கோவம் இல்லை. ஆனால் இந்த ஒரு வீட்டில் வந்துட்டு இந்த ஒரு அஞ்சலியோட சுயரூபத்தை வந்துட்டு எப்படியாச்சும் வந்துட்டு தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா அஞ்சலி தாங்க எல்லாரையுமே வந்துட்டு கட்டுப்பாட்டில் வச்சுட்டு இருக்குது. எப்படியாச்சும் வந்துட்டு இவங்களை பிரிக்கணும், இலக்கியா இருந்த அங்கீகாரத்தில் நான் இருக்கணும் அப்படின்னு. ஆனால் இவ்வளோ பிரச்சனை நடந்தும் அந்த ஒரு கம்பெனி மேட்டரில் இப்போ இந்த எஸ்எஸ்கே தான் உரிமை கொண்டாட போகிறான்னு தெரிய வந்துச்சுன்னா ரொம்பவே வந்துட்டு சங்கடப்படுவாங்க. இப்போ நம்ம ஜானகி அம்மாவுக்கு வந்திருக்க நிலம் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த கார்த்திக்கும் வரும், இல்லை இந்த பைரவிக்கும் அஞ்சலிக்கு யாருக்குன்னா வருங்க. ஆனால் இப்போயே வந்துட்டு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு தாங்க நம்ம கௌதமும் எதிர்பார்த்துட்டு இருக்கோங்க.
ஜானகி உன்னை வந்துட்டு எங்கேயும் நான் போக மாட்டேன், அதே சமயம் உனக்கு ஒன்றுன்னா நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். அவன் யார் நம்மளை பற்றி சொல்ல, இந்த கார்த்திக்கு அவன் வந்துட்டு அந்த எஸ்எஸ்கேவோட பேச்சில் மூழ்கி போயிட்டு இருக்கான். கண்டிப்பாக அவனை வந்துட்டு திருத்த முடியாது, அவன் பட்டாதான் திருந்துவான், பரவாயில்ல விடு. ஆனால் உனக்கு ஒரு நிலமைனா நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன், கண்டிப்பாக உன்னை வந்துட்டு நடுத்தெருவில் வச்சு அப்படி பேசிட்டு போனதுக்கு அதுக்கான தண்டனையை நான் கொடுப்பேன். அவன் வந்துட்டு அவனுடைய பணத்தில் நான் ஒரு ரூபா வந்துட்டு வாழ கிடையாது, ஒரு கேவலமான நிலைமையில் இருந்து தான் நான் தான் வந்துட்டு முன்னிலையில் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் என்னையே வந்துட்டு இப்படி தாழ்த்தி பேசிட்டான். என்னை தாழ்த்தி பேசுனதால ஒரு மேட்டர் இல்லை, ஆனால் உன்னை மட்டும் வந்துட்டு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே கூப்பிடாமல் போயிருக்கானே அப்படின்ற மாதிரி தாங்க எல்லாருமே கண் கலங்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த கார்த்திகோட எண்ணங்கள் தாங்க. இந்த கார்த்திக் வந்துட்டு ஒரு முட்டாள்தனமான காரியத்தில் அஞ்சலியோட பேச்சை கேட்டு தப்புக்கு மேலே தப்பு மட்டும்தாங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்துருந்தா கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு முடிவு தெரிஞ்சாகணுங்க. Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டுங்க. Thanks for வாட்சிங்.